ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எங்கள் ஊர் பெருமாள் ஏரிக்கு மீன் பிடிக்க, பெருமாள் ஏரியில் பரவனாத்துக்கு மீன் பிடிக்க வந்திருந்தேன் கைஸ். மீன் பிடிக்க வந்த இடத்துல இந்த மட் ஷவர்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளிநாட்டில் வந்து நிறையா அந்த வீடியோ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது போல் வந்து ஏன்னா இங்கே என் கழுத்து அளவுக்கு வந்து சேற்று, ஏன்னா புதுசாக ஜேசிபி வச்சு தூர் வாரினாங்க. அந்த இடத்துல வந்து என் கழுத்து அளவுக்கு வெறும் சேறு வந்து நல்லா ஒரு அழகாக தண்ணியே இல்லாத வெறும் சேறு மட்டுமே இருந்தது. அதில் கூட மீன் பெரிய பெரிய விராலாம் இருந்தது. அந்த விராலாம் எடுத்து நான் ஷார்ட்ஸாக வீடியோவில் பதிவிட்டிருப்பேன். அது மட்டும் இல்லை கைஸ், இந்த சேறு வந்து நம்ம உடம்புல படும்போது நம்ம உடம்புல உள்ள கெட்ட ரத்தம் இந்த மாதிரி சம்திங் நிறையா விஷயங்களை வந்து நம்ம உடம்புக்கு வந்து கிளியர் பண்ணி நம்ம உடம்பு வந்து தூய்மைப்படுத்துதுன்ட்டு எல்லாருமே எங்கள் பாட்டி தாத்தா அவங்களாம் வர சொல்கிறாங்க. அதனால சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வெளிநாட்டிலாம் வர வீடியோ எடுத்து அழகாக போஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால நம்மளும் ஒரு விளாகர் தானே, சரி இந்த மாரி எடுத்து நிறையா வந்து வீடியோ போடலான்ட்டு நானும் இந்த சேற்றில் எப்படி எப்படி பிறண்டுக்கிட்டு ஏதாவது ஒரு சின்ன மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம் காய்ஸ். சின்ன மீன் கிடைக்குதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட 9 விரால், கிட்டத்தட்ட அரை கிலோ சைஸில் வெறும் விரால் மட்டும் பிடிச்சிருப்பேன். அதாவது நம்ம ஊர்லலாம் வந்து அதை விரால்னு சொல்லுவோம், வெளிநாட்டில் வந்து ஸ்னேக் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அது தெரிஞ்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த விராலை வந்து நான் ஷார்ட்ஸாக தான் போட்டிருப்பேன், இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணிருக்க மாட்டேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து மீன் பிடிப்பதுக்கான வீடியோ இல்லை. இது வந்து நான் அந்த மட் ஷவரில் வந்து, அதாவது இந்த சேற்று குளியலில் வந்து குளிச்சுட்டு அதே சேற்றோட வெயிலுக்கு நம்ம உடம்பு வந்து காய வச்சா நம்ம உடம்புல உள்ள கெட்ட அணுக்கள், கெட்ட ரத்தம் எல்லாமே வந்து கிளியர் ஆகும்ட்டு வீடியோவில் சொல்லியிருக்காங்க. எங்கள் ஆயா தாத்தாவுமே சொன்னதுனால நான் ஓரளவுக்கு நம்புறேன் கைஸ். இது போல் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.